ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to TNPSC உலகம். இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்திய பிரதமர்கள் என் என்னென்ன பிரதமர்கள் இருந்தாங்க, அவங்களோட வரிசை, அது மட்டும் இல்லாமல் பிரதமர்களோட அவங்க இருக்கும்போது என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற முழு தகவல்களையும் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போல்லாம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் டைரக்ட் கொஸ்டினாகவே வர்றதில்லை, எல்லாமே இன்டைரக்ட் கொஸ்டினாக கேட்குறாங்க. பிரதமர்கள் யாருன்னா நம்ம சொல்லிடுறோம், அதனால அவங்க வந்து முழு டீட்டெயில்ஸாக கேட்குறாங்க. ஸோ நம்ம அந் அந்த டைமில் பிரதமர் யார் இருந்தாங்களோ அவங்க இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற தகவல்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் சேர்த்து இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய பிரதமர்கள் ஃபஸ்ட்டு நம்மளுடைய இந்த பிரதமராக இருந்தவங்க ஜவஹர்லால் நேரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி நான்கு வரை கிட் சுமார் பதினாறு ஆண்டுகள் ஜவஹர்லால் நேரு வந்து பிரதமராக இருந்திருக்காங்க. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் பிரதமர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் பாரத ரத்னா விருது வாங்கியிருக்கிறாங்க, முதல் பிரதமர். ஓகேவா? திட்டக்குழுவின் முதல் தலைவர். அது திட்டக்குழு வந்து கிரியேட் பண்ணும்போது, உருவாக்கும் போது திட்டக்குழுவின் தலைவர் வந்து பிரதமராக தான் இருக்கணும். தலைவர் வந்து பிரதமர். அப்போ அந்த டைமில் பிரதமராக இருந்தவங்க ஜவஹர்லால் நேரு. திட்டக்குழுவின் முதல் தலைவர் ஜவஹர்லால் நேரு. இவங்களோட சிறப்பு பெயர்கள் பார்த்துட்டிங்கன்னா உசிய ஜோதி, நவபாரத சிற்பி, மனிதருள் மாணிக்கம், வெளிநாட்டு கொள்கையின் சிற்பின்னு சொல்கிறாங்க இவங்களோட ஜவஹர்லால் நேருவோட சிறப்பு பெயர்கள். ஓகேவா? அதுக்கு அடுத்தது யார் வரா? குல்சாரிலால் நந்தா. இவங்க வந்து முதல் தற்காலிக தலைவர். பாரத ரத்னா விருது பெற்ற முதல் பிரதமர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ஜவஹர்லால் நேரு. முதல் தற்காலிக பிரதமர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா குல்சாரிலால் நந்தா. பதிமூணு நாட்கள் இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு டைம் தற்காலிக பிரதமராக இருந்திருப்பாங்க. அதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்து ரெண்டாவது பிரதமராக இருந்தவங்க லால் பகதூர் சாஸ்திரி. இவங்க வந்து ரெண்டு வருடம் பிரதமராக இருந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குலேருந்து அறுபத்தி ஆறு வரைக்கும் இருந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இந்தியா பாகிஸ்தான் போரின் போது பிரதமராக இருந்தவர். இது எப்படி கேட்பாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடைபெறும் போது பிரதமராக இருந்தவர் யார் அப்படி கேட்கலாம். லால் பகதூர் சாஸ்திரி. இவங்களோட சிறப்பு பெயர் அமைதி மனிதர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஜெய் சவான் ஜெய் கிசான் அப்படின்னு முழங்கியவர் யாருன்னா லால் பகதூர் சாஸ்திரி. ஜெய் சவான் ஜெய் கிசான் அப்படின்னா அதோட அர்த்தம் என்னன்னா வாழ்க படை வீரர்கள், வாழ்க விவசாயிகள் அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். ஓகேவா? அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு தாஸ்கண்ட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர். தாஸ்கண்ட் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இருந்துச்சு. அப்போது பிரதமராக இருந்தவங்க யார், அதில் கையெழுத்திட்டவங்க யாருன்னு கூட கேட்பாங்க. லால் பகதூர் சாஸ்திரி. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது மறுபடியும் குல்சாரிலால் நந்தா பதிமூணு நாட்கள் வந்து மறுபடியும் ரெண்டாவது தற்காலிக பிரதமராக நியமிக்கப்படுறாங்க. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த டைம் இவங்க லால் பகதூர் சாஸ்திரி வந்து இறந்து போயிடுவாங்க. அதனால குல்சாரிலால் நந்தா ரெண்டாவது முறையாக தற்காலிக பிரதமராக நியமிக்கப்படுறாங்க. மூணாவது இந்திரா காந்தி. இவங்களை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருப்போம். முதல் பெண் பிரதமர் முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு சிம்லா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவங்க யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்திரா காந்தி தான். தாஸ்கண்ட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவங்க லால் பகதூர் சாஸ்திரின்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி சிம்லா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவங்க இந்திரா காந்தி. இவரது பிறந்த நாளான நவம்பர் பத்தொம்போது தான் தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக நம்ம கொண்டாடுறோம். தேசிய ஒருமைப்பாட்டு தினம் நவம்பர் பத்தொம்போது யாரோட பிறந்த நாள்னு பார்த்துட்டிங்கன்னா இந்திரா காந்தி. அது மாதிரி வங்கிகளை தேசியமாக்கிய தேசிய தேசியமயமாக்கிய பிரதமர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மே பதினெட்டில் ராஜா ராஜமன்னா என்பவரின் தலைமையில் சிரிக்கும் புத்தர் அப்படிங்கிற ஒரு அணு ஆயுத சோதனை நடந்திருக்கும், பொக்ரான் ஒன். அந்த சோதனை நடக்கும்போது பிரதமராக இருந்தவங்க இந்திரா காந்தி. நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மற்றும் எழுபத்தி அஞ்சில் வந்து அவசர நிலை பிரகடனம் அளித்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போர் காரணமாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்நாட்டு கலவரம் காரணமாக ரெண்டு முறை தேசிய நெருக்கடி நிலையினை கொண்டு வரும்போதும் பிரதமராக இருந்தவங்க இந்திரா காந்தி தான். ஓகேவா? இந்திரா காந்தி அவங்க வந்து அவங்கள பற்றி நிறையா படித்து வச்சுக்கணும். ஏன்னா வர கொஷின் வரதில் நிறைய கொஷின்ஸ் கேட்கலாம். இவரது ஆட்சியின் போது அரசியலமைப்பின் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. இதில் நிறையா திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு இனி வரப்போகிற வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அப்போ பாருங்க, இந்திரா காந்தி பதினோரு ஆண்டுகள் வந்து இருந்திருக்காங்க. அறுபத்தி ஆறுலேருந்து எழுபத்தி ஏழு வரை இருந்திருப்பாங்க. முதல் பெண் பிரதமர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு சிம்லா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாங்க. தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவங்க யார்? லால் பகதூர் சாஸ்திரி. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இவங்களோட பிறந்த நாள் நவம்பர் பத்தொம்போது தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக கொண்டாடுறோம். வங்கிகளை தேசியமயமாக்கிய பிரதமர் வந்து இந்திரா காந்தி தான். அப்புறம் பொக்ரான் ஒன் அணு ஆயுத சோதனை நடக்கும்போதும் இவங்க தான் பிரதமராக இருந்தாங்க, இந்திரா காந்தி. அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி அஞ்சில் அவசர நிலை பிரகடனம் கொண்டு வந்தாங்க. தேசிய நெருக்கடி நிலையினை கொண்டு வரும்போது இவங்க இந்திரா காந்தி தான் வந்து பிரதமராக இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் கொண்டு வரும்போதும் பிரதமராக இருந்தவங்க இந்திரா காந்தி. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் இருந்தாங்க? ஜவஹர்லால் நேரு. அதுக்கப்புறம் தற்காலிகமாக பிரதமராக இருந்தவங்க குல்சாரிலால் நந்தா. அப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி. அவங்க லால் பகதூர் சாஸ்திரி இறந்ததுக்கப்புறம் தற்காலிக பிரதமராக ரெண்டாவது முறையாக வந்தவங்க குல்சாரிலால் நந்தா தான். மூணாவது பிரதமராக இருந்தவங்க இந்திரா காந்தி பார்த்துருக்கோம். ஓகேவா? நாலாவது இப்போ யாரை பார்க்க போகிறோன்னா மொரார்ஜி தேசாய்.
மொரார்ஜி தேசாய் மிகவும் வயதான பிரதமர். அதாவது அவங்க பிரதமராகும்போது அவங்களுக்கு வயது எண்பத்தி ஒன்று. இந்தியாவின் பாரத ரத்னா விருது வாங்கின முதல் பிரதமர் யாருன்னு பார்த்தோன்னா ஜவஹர்லால் நேருன்னு பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி மொரார்ஜி தேசாய் வந்து இந்தியாவின் உயரிய விருது வந்து பாரத ரத்னா, அந்த விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலையும், பாகிஸ் பாகிஸ்தானின் உயரிய விருது வந்து நிசான் இ பாகிஸ்தானி அப்படிங்கிற ரெண்டு விருதையும் வாங்கியிருக்காங்க. துணை பிரதமராக இருந்து பிரதமர் ஆனவங்க. ஓகேவா? இது மாதிரி மண்டல் கமிஷன் அமைத்தவங்க. மண்டல் கமிஷன் என்ன பார்த்துட்டிங்கன்னா ரிசர்வேஷனுக்காக ஒரு கமிஷன் அமைச்சிருப்பாங்க. அந்த மண்டல் கமிஷன் அமை அமைத்தவர்னா மொரார்ஜி தேசாய். ஐந்தாண்டு திட்டத்திற்கு பதிலாக சுழல் திட்டத்தினை அறிமுகப்படுத்தினார். ஐ அந்த ஆண்டுகளுக்கு ஒரு முறை திட்டம் திட்டக்குழு கூட்டுவாங்க. அந்த அஞ்சாண்டு திட்டத்துக்கு பதிலாக சுழல் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் மொரார்ஜி தேசாய். அதுக்கப்புறம் அஞ்சாவது பிரதமர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சரண் சிங். இவங்க வந்து நூற்றி எழுபது நாட்கள் வந்து பிரதமராக இருந்திருக்கிறாங்க. இவங்களோட பிறந்த நாள் டிசம்பர் இருபத்தி மூணு தான் விவசாயிகள் தினமாக கொண்டாடுறோம். தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக நம்ம நவம்பர் நைன்டீன் நவம்பர் நைன்டீன் வந்து தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக நம்ம யாரோட பிறந்த நாளை கொண்டாடணும்னா இந்திரா காந்தி. ஓகேவா? இது டிசம்பர் இருபத்தி மூணு சரண் சிங் அவங்களோட பிறந்த நாளை விவசாயிகள் தினமாக கொண்டாடுகிறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் சரண் சிங்க்கு அப்புறம் மறுபடியும் இந்திரா காந்தி அவங்க தான் வராங்க. இந்த டைம் நாலு வருஷம் நாலு ஆண்டுகள் இருக்காங்க. கொத்தடிமை ஒழிப்பு முறையை நடைமுறைப்படுத்திய பிரதமர். ஒருத்தங்களுக்கு கீழே ஒருத்தங்க அடிமையாகவே இருக்கணும் அப்படிங்கிற அந்த முறையை ஒளி ஒழிக்கிறதுக்காக சட்டங்கள் கொண்டு வந்தவங்க யாருன்னா இந்திரா காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் தனது பாதுகாவலரால் படுகொலை செய்யப்பட்ட பிரதமர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி. அவங்க அஞ்சு வருஷம் இருக்கிறாங்க, எண்பத்தி நாலுலேருந்து எண்பத்தி ஒம்பது வரை. மிகவும் இளம் வயது பிரதமர். வயது வயதான பிரதமர் யாருன்னு பார்த்தோம் மொரார்ஜி தேசாய். இளம் வயது பிரதமர் யாருன்னா ராஜீவ் காந்தி. இவங்க தொண்ணூற்றி ஒன்று மே இருபத்தி ஒன்றில் படுகொலை செய்யப்பட்டாங்க. அதுக்கடுத்து விபி சிங் வராங்க. விபி சிங் பற்றி பார்த்துட்டிங்கன்னா அவங்க முந்நூற்றி நாற்பத்தி மூணு நாட்கள் பிரதமராக இருக்காங்க. நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் பதவி விலகிய முதல் பிரதமர். ஒரு பிரதமர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அவங்கள பதவி வில விலகின பிரதமர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா விபி சிங். அது மாதிரி பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தேழு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு அளிக்க பரிந்துரை செய்யப்பட்ட மண்டல் அறிக்கையை நடைமுறைப்படுத்தியவர். இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம் இல்லையா, மண்டல் கமிஷனை ஏற்படுத்தியவர். மண்டல் கமிஷனை ஏற்படுத்தியவங்க யாருன்னா மொரார்ஜி தேசாய். மண்டல் கமிஷன் அமைத்தவர் அப்படின்னா மொரார்ஜி தேசாய். அதுக்கு வந்து அறிக்கையை சப்மிட் பண்ணவங்க, அந்த அறிக்கையை நடைமுறை கொண்டு வந்தவங்க விபி சிங். ஓகேவா? அதுக்கடுத்து சந்திரசேகர் வராங்க. அவங்கள பற்றி இப்போ அந்த டைமில் பெரிய தகவல்கள் எதுவும் இல்லை. பிவி ந நரசிம்மராவ் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மண்டல் கமிஷனோட அந்த இடஒதுக்கீட்டின்படி முதல் நியமன ஆணையை வழங்கியிருப்பாங்க. அமைத்தவர்னா மொரார்ஜி தேசாய். அதுக்கப்புறம் அதை நடைமுறைப்படுத்தியவங்க அப்படின்னா விபி சிங். பிவி நரசிம்மராவ் வந்து அந்த ஆணையை வழங்கிய பிரதமர். ஓகேவா? அதுமாதிரி தாராளமயமாதல், தனியார் மயமாதல், உலக மயமாதல் எல்பிஜின்னு சொல்லுவோம். இது நடைமுறைப்படுத்தப்பட்ட போது பிரதமராக இருந்தவங்க பி வி நரசிம்மராவ். தென்னிந்தியாவிலிருந்து வந்த முதல் பிரதமர். இவ்வளோ தான், பெருசாக வேறு ஒன்றும் இல்லை. இந்த மண்டல் கமிஷன் பற்றி நம்ம வே வர வீடியோவில் பார்க்கலாம். மண்டல் கமிஷன் அமைத்தவங்க மொரார்ஜி தேசாய். மண்டல் கமிஷனுக்கு வந்து அந்த அறிக்கை நடைமுறைப்படுத்துகிறவங்க விபி சிங். மண்டல் கமிஷன் அந்த முதல் நியமன ஆணையை வழங்கிய பிரதமர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பி வி நரசிம்மராவ். அதுக்கடுத்து பத்தாவது அடல் பிஹாரி வாஜ்பாய் வராங்க. ஒரு பதினாறு நாட்கள் இருக்காங்க. ஹெச்டி தேவகவுடா முந்நூற்றி இருபத்தி நாலு நாட்கள் இருக்காங்க. குஜ்ரால் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்காங்க. இந்த டைம்லாம் பெருசாக பெரிய தகவல்கள் இல்லை. அதுக்கப்புறம் அடல் பிகாரி வாஜ்பாய் மறுபடியும் வராங்க. மூன்று முறை தேர்தலை சந்தித்து பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபர். மூன்று முறை தேர்தலை சந்திச்சிருக்காங்க. சந்தித்து பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபர்னு பார்த்துட்டிங்கன்னா அடல் பிஹாரி வாஜ்பாய். ஜெய் சவான் ஜெய் கிசான் ஜெய் விஞ்ஞான் அப்படின்னு முழங்கியவங்க அடல் பிஹாரி வாஜ்பாய். இதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று பார்த்தோம் இல்லையா, ஜெய் கிசான் ஜெய் சவான் ஜெய் கிசான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க முழங்கினாங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அது வந்து லால் பகல் லால் பகதூர் சாஸ்திரி. அடல் பிகாரி வாஜ்பாய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஜெய் சவான் ஜெய் கிசான் ஜெய் விஞ்ஞான் அப்படின்னு முழக்கமிடுறாங்க. அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மே பதினொன்றில் சக்தி அப்படிங்கிற பேரில் பொக்ரானி ரெண்டாவது அணு ஆயுத சோதனை நடத்திய போது பிரதமராக இருந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு அணு ஆயு அணு ஆயுத சோதனை நடத்திய போது பிரதமராக இருந்தவங்க யார்? இந்திரா காந்தி. ஓகேவா, இந்திரா காந்தி இருந்தாங்க. ரெண்டாவது அணு ஆயுத சோதனை நடத்திய போது பிரதமராக இருந்தவங்க அடல் பிகாரி வாஜ்பாய். அது மாதிரி கார்கில் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடந்த கார்கில் போரின் போது பிரதமராக இருந்தவங்க அடல் பிகாரி வாஜ்பாய். அப்புறம் இவங்க வந்து பாரத ரத்னா, பத்ம விபூஷன் அப்படிங்கிற ரெண்டு விருது வாங்கியிருக்காங்க. பாரத ரத்னா விருது இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் பார்த்தோன்னா ஜவஹர்லால் நேரு பார்த்துருந்தோம். இப்போ இவங்க வந்து பாரத ரத்னா யார்? அடல் பிகாரி வாஜ்பாய் வந்து பாரத ரத்னாவும் பத்ம விபூஷன் அப்படிங்கிற ரெண்டு விருது வாங்கியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி அஞ்சு இவங்க பிறந்த நாள். இதை வந்து நல்லாட்சி தினமாக நம்ம கொண்டாடுகிறோம். இதெல்லாம் கேட்பாங்க. ஏன்னா டிசம்பர் இருபத்தஞ்சு நல்லாட்சி தினம் அப்படின்னு நம்ம படிச்சு வச்சுருப்போம். ஆனால் அது யாரோட பிறந்த நாளை நல்லாட்சி தினமாக கொண்டாடுறோன்னு கேட்பாங்க. அதனால் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பதிமூணாவது மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை பதி பத்து வருஷம் பிரதமராக இருந்திருப்பாங்க. தகவல் அறி தகவல் அறியும் உரிமை சட்டம் கொண்டு வந்தபோது பிரதமராக இருந்தாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் போடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பிரதமர் நரசிம்மராவ் அவர்களோடு இணைந்து ராவ் மன்மோகன் என்ற பொருளாதார கொள்கையை உருவாக்கியவர். ராவ் மன்மோகன் அப்படிங்கிற பொருளாதார கொள்கையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் உருவாக்கியிருக்காங்க. பிரதமராம் பிரதமராக பதவி வகித்த முதல் சீக்கியர். ஜவஹர்லால் நேருவுக்கு அப்புறம் பிரதம மந்திரி பதவியின் அஞ்சு வருஷத்தை முடித்து மறுபடியும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபர் இவங்க தான். முழுசாக அஞ்சு வருஷம் ஆண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜவஹர்லால் நேரு. அதே மாதிரி அவங்க இறந்ததுக்கப்புறம் பிரதம மந்திரி பதவியின் அந்த அஞ்சு ஆண்டுகளை ஒழுங்காக முடித்து மறுபடியும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க மன்மோகன் சிங். அப்புறம் இவங்க திட்டக்குழுவின் தலைவராகவும் துணைத் தலைவராகவும் இருந்திருப்பாங்க. ரூபாய் நோட்டில் கையெழுத்திட்டவர் என்று சிறப்பினை பெற்ற பிரதமர் இவங்க தான். பிரதமர் வந்து ரூபாய் நோட்டில் கையெழுத்திட்டவங்க அப்படின்னு சொன்னால் மன்மோகன் சிங் தான். அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கியின் கவர்னராக இருந்திருக்காங்க, நிதியமைச்சராக இருந்திருக்காங்க. லாஸ்ட் இப்போ பார்க்க போகிறது தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி. அவங்க பதினாறு, பதினேழு, பதினெட்டு மூணு அந்த மூன்று மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமராக இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க குஜராத்தில் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்தவங்க. சுதந்திரத்துக்கு பிறகு பிறந்த ஒரே பிரதமர் இவங்க தான். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த பிரதமர்கள்லாம் பார்த்தோம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா ஜவஹர்லால் நேரு, அதுக்கப்புறம் குல்சாரிலால் நந்தா தற்காலிகமாக வராங்க. ரெண்டாவது வந்து லால் பகதூர் சாஸ் லால் பகதூர் சாஸ்திரி. அதுக்கப்புறம் அவங்க இறந்ததுக்கப்புறம் ரெண்டாவது முறையாக தற்காலிக பிரதமராக குல்சாரிலால் நந்தா வராங்க. மூன்றாவது வந்து இந்திரா காந்தி. இந்திரா காந்திக்கு அப்புறம் மொரார்ஜி தேசாய் பார்த்தோம். மொரார்ஜி தேசாய் வந்து மிகவும் வயதான ஒரு பிரதமர்னு பார்த்துருந்தோம். அப்புறம் இவங்க வந்து பாரத ரத்னா விருது வாங்கியிருக்காங்க. பாகிஸ்தானின் உயரிய விருது வந்து நிசான் இ பாகிஸ்தானிங்கிற விருது வாங்கியிருக்காங்கன்னு பார்த்துருந்தோம். மண்டல் கமிஷன் வந்து அமைத்தவர் வந்து மொரார்ஜி தேசாய். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்புறம் சரண் சிங் வராங்க. சரண் சிங் வந்து அவங்களோட பர்த்டே வந்து பர்த்டே டேட்டு டிசம்பர் இருபத்தி மூணு, அதை தான் விவசாயிகள் தினமாக கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் இந்திரா காந்தி மறுபடியும் சரண் சிங்க்கு அப்புறம் வராங்க. அதுக்கடுத்து ராஜீவ்காந்தி இளமையான பிரதமர்னு பார்த்தோம். ராஜீவ்காந்திக்கு அப்புறம் விபி சிங்கு, அப்புறம் Chandrasekhar, P V Narasimha Rao, Atal Bihari Vajpayee, H D Deve Gowda, I K Gujral, Atal Bihari Vajpayee, மன்மோகன் சிங், இப்போ தற்போது நரேந்திர மோடி. இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஓகேவா? இந்த இந்த இதெல்லாம் ரொம்ப முக்கியமான தகவல்கள் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா படிங்க. எல்லாருக்கும் ஆல் the best. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கான கொஷின் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பது வரைக்கும் ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருக்கும்போது அவங்களுக்கு துணை பிரதமராக இருந்தவங்க யார்? இதை நீங்கள் கூகுளில் இதெல்லாம் சர்ச் பண்ணி கூட நீங்கள் கீழே ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். எல்லோரும் நல்லா படிங்க. ஆல் the best. படிச்சுட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.